வணக்கம் நேயர்களே, இன்று இருபத்தி நான்கு சனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காரிக்கிழமை. Norway Tamil முற்றச் செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐரோப்பிய ஒன்றிய உறுப்புரிமை, ட்ரம்ப் கருத்துக்கு நோர்வே தலைமை அமைச்சரின் கண்டனம், அறிவாடல் போட்டி முறைகேடு குறித்து விளக்கம் கேட்கும் அன்னை பூபதி தமிழ் கலைக்கூடம். இனி விரிவான செய்திகள். ஐரோப்பிய ஒன்றிய உறுப்புரிமை. ஒஸ்லோ பழைமை பேண் கட்சி ஒஸ்லோ ஹொய்ர நோர்வேயின் ஐரோப்பிய ஒன்றிய சேர்க்கை குறித்து புதிய மக்கள் கருத்து கணிப்பு நடத்த வேண்டுமென கேட்டுள்ளது. பாதுகாப்பு, வேலை வாய்ப்பில் சமநிலை மற்றும் உலகளவிய முடிவுகளில் நாட்டின் வல்லமை ஆகியவை காரணங்களாக இக்கட்சி தெரிவித்துள்ளது. ட்ரம்ப் கருத்துக்கு நோர்வே தலைமை அமைச்சரின் கண்டனம். ஆப்கானிஸ்தான் குறித்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறிய கருத்து மதிப்பற்றவை என தலைமை அமைச்சர் யூனாஸ் கார் ஸ்டோர கண்டித்துள்ளார். அமெரிக்கர்களுடன் தோளோடு தோள் நின்று பணியாற்றிய பல நோர்வே வீரர்களில் பத்து பேர் தங்கள் உயிரை ஈகம் செய்துள்ளனர் என்பதையும் அவர் நினைவுபடுத்தியுள்ளார். அறிவாடல் போட்டி முறைகேடு குறித்து விளக்கம் கேட்கும் அன்னை பூபதி தமிழ் கலைக்கூடம். அனைத்துலக தமிழர் கல்வி மேம்பாட்டு பேரவையின் அறிவாடல் போட்டிகள் குறித்து எழுந்த கேள்விகளுக்கு இதுவரை விடை மறுக்கப்பட்டுள்ளதாக அன்னை பூபதி தமிழ் கலைக்கூடம் தெரிவித்துள்ளது. போட்டி நடைமுறை முடிவுகள், ஒழுங்கு குறைபாடுகள் மற்றும் உண்மைக்கு புறம்பான அறிக்கைகள் குறித்து அன்னை பூபதி தமிழ் கலைக்கூடம் கண்டனம் வெளியிட்டுள்ளது. நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.